டேய்.
சாமி கும்பிட்றோம். ஃபஸ்ட்டு பிள்ளையாருக்கு சாமி கும்பிட்டு அதுக்கப்புறமா முருகர். என்ட்ரன்ஸ்லேயே பிள்ளையார். அப்படியே சுற்றி முற்றி பாருங்கள். பூக்கடைலாம் இருக்குது, தேங்காய் பழம்லாம் இருக்குது. என்ன ஒன்று கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும், அதான் ஒன்று. நாங்கள் வீட்டிலேருந்தே கொண்டு வந்துட்டோம் எல்லாம். எல்லோரும் சாமி கும்பிட்டுக்குங்க.
என் பேக் சாமி கும்பிட்டோம். நான் ஊற்றணும். குச்சிட்டா குச்சிடுறேன் குச்சிடுறேன் பாருங்கம்மா.
சரி. இருக்குதா?
செம்மையா இது.
ம், எதனா பேசு ரெண்டு வார்த்தை.
எல்லாரும் சாமி கும்பிட்டுக்கோங்க, எல்லாரும் நல்லா இருப்போம்.
ம்.
மிதுனுக்கு மெயின் வந்து இந்த பேக் நல்லா இருக்கணுன்றான். இந்த பேக் நல்லா இருக்கணுமா ஃப்ரெண்ட்ஸ். சாமி கும்பிடுங்க.
நானும்.
என்னம்மா விளையாடுறானுங்க. தனிஷ்கா சுத்தமாக ஸ்லிப் ஆயிடுச்சு. மிதுன்கர் ஓரளவுக்கு ஓகே. இவ்வளோ பேர் இருக்காங்க. ஒட்டு மொத்தமாக இங்கே தான் இருக்குது மொத்தம்.
ஏய், பைய எடுத்துன்னு போடு, போய் ஒட்டு மொத்தம்.
பாருங்க.
என் பேகு.
போ போ, போன போட்டு போடு.
அப்படி ஃபுல்.
ம்.
எனக்கு வேணாம், சாப்பிடு. அப்பா, எவ்வளோ பேர் இருக்காங்க பாருங்க. ம்.
கூட சாப்பிட்டுனா பார்த்துக்கோ.
முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பாலமதி முருகனுக்கு அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீரவேல் முருகனுக்கு அரோகரா. இப்போ நாங்க எங்க வந்திருக்கோம்னா முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். முருகா, உன்னுடைய சன்னதிக்கு வந்திருக்கோம் முருகா. ரொம்ப சந்தோஷம் முருகா. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாம் நல்லா வளமும் செல்வமும் பெற்று எல்லாம் நல்லா இருக்கணும் முருகா. வா முருகா போலாம். முருகா, முருகனை நம்பினோர் கைவிடப்படார். அது வந்து மீண்டும் மீண்டும் உணர்த்தி கொண்டே இருக்கிறாரு. முருகருக்கு ரொம்ப நன்றி. பாலமதியில் வந்து வந்திருக்கோம் இன்னைக்கு. வீட்டுக்கிட்டவே இருக்குது, பக்கமே இருக்குது, வர முடியல. இன்னைக்கு தான் அதுக்கான சந்தர்ப்பம் வந்திருக்கு. வாங்க பார்க்கலாம்.
போகலாங்க, வாங்க போகலாம்.
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது முருகா.
பாருங்க, எங்கள் அப்பா போய் எங்கே நின்றுட்டு இருக்கான்னு. ரோடு போகுது.
அவனுக்கு
அவனுதான், அவனுக்கு இல்லாமையா?
கையில் கொடுக்காத.
தெரியும்.
டேய் எடுத்து போ, பயிர் கூட அப்படியே ஒன்றும் பண்ண மாட்டேன்.
புறா.
தள்ளி போடுறா சாமி. விக்கி விட மோசமாக இருக்குது அப்பயா.
முருகா பாருங்க.
டோர் வேணும் இல்லடா டேய்.
கச்சேரி போகிறேன். கராக்கு முறை கராக்கு முருகன் சாப்பிடுது.
வாங்க போலாம் வா. புறாடே குத்தி வாங்கப்பா.
பாய் முருகா.
வாங்க போகலாம். வாங்க, இது வந்து தாண்டி வரணும். ஆ, எது சமாதி? இது வந்து சாமியார் வந்து பேனரில் காமிச்சல அவங்களுடைய சமாதி. வாங்க,
இவரோட செலவு பண்ணணும்.
உங்க செலவு வைப்பாங்களாம். பாருங்க. மண்டபம் நினைக்கிறேன்.
மண்டபம் அங்கே இருக்குது.
இப்போ இது
ஒரு ஜீவ சமாதி மண்டபம்
மேலே சிவன் கோயில்.
மேலே சிவன் கோயில் இருக்கு. வாங்க போய் பார்க்கலாம்.
பாருங்க. வாங்க வாங்க போ.
த்ரீ. ம்.
ஃப்ரெண்ட்ஸ், பாலமதி கோயிலுக்கு வந்திருக்கோம். முருகர் கோயிலுக்கு வந்தோம். டைம் ஆயிடுச்சு. 3 மணிக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு க்ளோஸ் பண்ணிட்டாங்க. சரி, இருந்தாலும் நம்ம இதெல்லாம் சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் இங்கே இருந்துட்டு நல்லா நிம்மதியாக இருந்துட்டு போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? மயில் சத்தம் கேட்குதுங்களா ஃப்ரெண்ட்ஸ்? கேட்கும் பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது வியூஸ் எல்லாம். ரொம்ப நல்லா. ரொம்ப நாளாக வீட்டு அடியில் வச்சுட்டே வர முடியாமல் இருந்தது. இன்னைக்கு வந்தோம். வந்த நேரம் பார்த்தா இந்த மாதிரி ஆயிடுச்சு. இருந்தாலும் சந்தோஷம் தானே, வந்தோடனே பார்த்துட்டு போகிறதுல என்ன ஒரு இது இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்குறது தான் முருகருக்கு ஸ்பெஷலு. சரிங்களா? தொடர்ந்து வீடியோக்கு ஆதரவு கொடுங்க, பார்த்துட்டே இருங்க. வாங்க போகலாம்.
செம்மையா இருக்குடா பாபா.
நல்ல வியூஸ்.
ஐயோ
நம்மளுடைய மக்கள் பேர் 3 பேர்.
அதெல்லாம் ஒரு ஃப்ரெண்ட்ஸு காணுமா என் ஃப்ரெண்ட்ஸு.
தனிஷ்கர் மெத்துன்கர் ஃப்ரெண்ட்ஸும் அதெல்லாம் வந்து அழகாக கொய்யாக்காய் வாங்கிக்கிறாங்க, எல்லாம் வாங்கிக்கிறாங்க.
செம்மையா இருக்குது.
3 மணிக்கு தான் திறப்பேன்னு சொல்லவே எல்லாம் வரவங்க எல்லாம் கிளம்புறாங்க. சரி, நம்ம இதெல்லாம் சுற்றி பார்ப்போம் அப்படின்னு சுற்றி பார்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
1 மணி டைம், 1 மணி.
ரெண்டாய்.
இது 1:43 தான் காட்டுது.
ஆமாம்.
அப்போனா 2 மணி ஆக போகுதுன்னு அர்த்தம்.
இன்னும் ஒரு மணி நேரம் இருக்குது.
2 மணி. நல்ல வியூஸ் சூப்பராக. முருகா, என்ன முருகா கோமா முருகா.
ஏ நூறா
அப்பா மொபைலில் எடுங்க ஃபோட்டோ.
ஃபோட்டோ எடுப்பா, ஃபோட்டோ எடுப்பா.
இதம்மா இருக்குதுல்ல.
நூறா நானும் சொல்லிடுறேன். ஏய் நூறா
குர்குரே சாப்பிட்றாங்க அவங்க அழகா.
ஓ, பிரிக்கே காணுமா அவங்க?
பிரித்து
அவனுக்கு தெரியல, வெயிட் தெரியல.
ஒரு குட்டி குரங்குச்சு வருது. அந்த சாக்லேட் கவர் பிரிச்சுட்டு வாயில போட்டு சாப்பிடுது.
ம். நாங்கள் இருக்கிற இடத்துல ஏகப்பட்ட குரங்கு.
இப்போ கீழே இறங்கி போய் பார்க்கலாமா?
அதெல்லாம் எவ்வளோ உஷார் அதெல்லாம்.
போ, கீழே போய் பார்க்கலாமா?
ஆ. ம், வா
அப்புறம்
வாடா போலாம், வா போலாம். ஏய் வா லட்சுமி.
வீடு போடுறாங்க.
ஏமாம்மா கொடைக்கானல் தான் கூட்டின்னு போக முடியல, பரவாயில்ல பாலமதிக்காவது கூட்டின்னு வந்துக்கிறியா, அது வரைக்கும் சந்தோஷமாம்மா.
இப்படியே வரப்பா தனி.
நீதான் வர.
இப்படியே இப்படியே தான் வரு.
அப்படியே உட்கார, இருக்கிற மாதிரி உட்காரு.
பாருங்க, எல்லாம் சுற்றி பார்க்க டைம் கிடச்சிருக்கு. மிதுன்கர் வந்து வீடு கட்டுறதுக்காக கல் அடிக்கிட்டு இருக்கிறாரு. நிறைய பேர் வந்து கல் அடிக்கிட்டு போயிருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே நல்லபடியாக வீடு கட்டணும். இந்த பக்கம் தனிஷ்கர் கட்டின்னு இருக்கிறான். முருகா, ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டோம் முருகா. உன்னோட மகிமையே மகிமை தான். போ முருகா, அடிச்சிக்கவே முடியாது உன்னுடைய பாசத்துக்கு முருகா. மிதுன், வீடு கட்டினது போதும் வாமா. இந்த மரத்தில் வந்து குழந்தை வரம் வேண்டி கட்டியிருக்கிறாங்க. எல்லாருக்கும் கூடிய விரைவில் குழந்தை பிறக்கணும், பாக்கியம் கொடுக்கணும் முருகர் அருளால். சரிங்களா? எல்லாருக்காகவும். சரிங்களா?
மீன் இறங்கலாம் கடிக்காதப்பா.
அழகாக தோகை விரிச்சு நம்மளுக்காக பாருங்க.
தீப்கா தீப்கா லட்சுமி தீப்கா போங்க.
இந்த
ரத்தம் வந்துடா மித்தனை தனிஷே.
நானும் குத்து வாங்கினேன்.
நம்மளுக்கு எவ்வளோ அழகாக முருகர் காட்சி அளிக்கிறார் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பார்த்து கண்டுக்கலிங்க பாருங்க.
ஆ ஆ ஆ.
சூப்பராக முருகா, உன்னுடைய மகிமையே மகிமை முருகா.
பாருங்க என்னை குத்தம்.
அழகாக காட்சி அளிக்கிறாரு. இவ்வளோ நேரம் எவ்வளோ பேர் நின்று வெயிட் பண்ணி பார்த்தாங்க, இல்லை. ஆனால் நமக்காக நல்லா தரிசனம். தனிஷ் அது மாதிரி பண்ணாதீங்க. பாரு எவ்வளோ அழகு. சூப்பராக தோகை விரிச்சிருக்கு.
பாருண்டா. ஏய், நானும் பாருங்க, எவ்வளோ நேரம் பாருங்க.
பா மயில் இறகுப்பா.
ஒரு ஃபோட்டோ.
போகிறதுக்கு
வண்டி அந்த பக்கம் இருக்கு. நாங்கள் கீழே போய்
நானும் நீயும். ஆஹா, தனிசு இங்கே
எல்லாரும் சாமி பார்த்துட்டு கீழே இறங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, நல்லா சாமி தரிசனம், நல்ல ஒரு வியூ. முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
பரவாயில்ல, நிறைய ஜனம்தான் வராங்க. உன்னுடைய சன்னதிக்கு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு முருகா. நல்லபடியாக முடிஞ்சிச்சு. வீட்டுக்கு வந்துட்டோம், சாப்பிட்டோம், ரொம்ப சந்தோஷம். பிரசாதம் எதிர்பார்த்தோம், நாங்கள் போனது லேட் ஆயிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.